அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகநிலைகள் எப்படி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், சிம்மராசிக்காரர்கள் மகம் நட்சத்திரத்தோட குணம் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னும், அஷ்டம சனியின் தாக்கம் குறைஞ்சிருக்குமா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், கடந்த மாத கஷ்ட நிலை இந்த மாதம் மாறப்போகுதா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகம் நட்சத்திரம் ஜெகத்தை ஆளும்னு சொல்லப்படுறது உண்டு. ஆனால் அது எல்லாருக்குமே அமையிறது கிடையாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போதுமே தனித்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. சுதந்திர மனப்போக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. தங்களுடைய விஷயங்கள்ல மற்றவங்க ஈடுபடுறத விரு எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. எதையாவது சாதிக்கணும்னு வேட்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. கடவுள் மேலே அதிக நம்பிக்கை ஒரு உண்டு இவங்களுக்கு. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலுமே சுறுசுறுப்போட செஞ்சு முடிச்சிடுவாங்க. எப்பவுமே உண்மையை பேசுகிறவங்களா இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவங்க கிட்ட கோபமும் குணமும் சேர்ந்தே இருக்கும். எதையுமே வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. உள்ளொன்று வச்சு புறமொன்று பேச தெரியாதவங்க இவங்க. அனுபவ அறிவு நிரம்ப பெற்றவங்க. நேரம் காலம் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு நேர்மையே அடையாளமாகவும் பலமாகவும் இருக்கும். கல்வியில சிறந்து விளங்குறவங்க. மருந்து, மாந்திரீகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்க சாஸ்திரம், புராணம், இதிகாசம் ஆகியவற்றில் புகழ்பெற்று விளங்குறவங்களா அமைஞ்சிருப்பாங்க. மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எவ்வளவு கடினமான பணியையும் செஞ்சு முடிச்சிடுவாங்க. பரந்த மனப்பான்மையும் சிறந்த நிர்வாக திறனையும் பெற்றவங்க. எந்த பணியாக இருந்தாலும் கூட முன்னின்று செயலாற்றணும்னு என்றவங்க. பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. வக்கீல், நீதிபதி, ஜோதிட நிபுணர், வீட்டு உள்ள அலங்காரம், கட்டிட வடிவமைப்பாளர், புராதன கலாச்சாரம் மற்றும் நாகரிக தொடர்பான தொழில்களில் ஈடுபடுவாங்க. எதையுமே முன்கூட்டி அறியும் திறன் பெற்றவங்க இவங்க. அதனால குடும்பத்தில் அனுசரித்து செல்வாங்க. காதல் திருமணம் செய்யறதை தான் இவங்க விரும்புவாங்க. இளம் வயதிலேயே சுக்கிர திசை வருவதால விரைவில் திருமணம் நடைபெறும் இவங்களுக்கு. எப்பவுமே எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. மனைவி பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. இவர்களிடம் உதவி பெற்று வாழ்றவங்க கூட முன்னால் முகஸ்துதி பாடிட்டு பின்னால் தூற்றி கொண்டிருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உடலின் பின்புறம் வலி ஏற்படும். சிறுநீரக பிரச்சனையும் இதய பிரச்சனையும் தண்டுவட பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. மகம் நட்சத்திரத்தின் அதிபதி கேது. சிம்மராசியை சேர்ந்த இந்த நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சூரியன். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதையாவது சாதிக்கணும்னு எப்பவுமே சிந்தனையில மூழ்கி இருப்பாங்க. சிறந்த தெய்வ பக்தியை கொண்டவங்க. சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. பிடிவாத குணம் கொண்டவங்க, அதுல ஆச்சரியமே கிடையாது. எதையுமே வெளிப்படையா பேசும் தன்மையுடையவர்கள். புகழ் பெறுவதற்காக எதையுமே இழக்க துணிவாங்க.
பேச்சிலும் வாதத்திலும் திறமை மிக்கவங்களா இருப்பாங்க. நிர்வாக திறமை கொண்டவர்கள். கல்வியில ஆர்வமுடையவங்களா இருப்பாங்க. உண்மையே பேசுவாங்க. பொய் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தோல்வியை தாங்கும் சக்தி இவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. நியாயமான கோபமும் குணமும் ஒருங்கே பெற்றவங்க இவங்க. சுறுசுறுப்புடன் செயல்படுவாங்க. குறைந்த நேரமே தூங்குவாங்க. கவர்ச்சியான உடல் அழகை பெற்றிருப்பாங்க. சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்க. சுகபோகங்களை சிறு வயதிலேயே அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றவங்க இவங்க. கலை மீது கொண்ட ஆர்வத்தால உயர்கல்வியில தடைகள் ஏற்படும். தொழில் முனைவோராக இருக்கவே இவங்க விரும்புவாங்க. யாரிடமும் கை கட்டி பணிபுரிய இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கான கோயில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் விராலிப்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில். தாயார் மரகதவள்ளி, மாணிக்கவள்ளி. மகம் நட்சத்திரக்காரர்கள் தங்களது தோஷங்கள் அகல இல்லத்திற்கு வந்து இறைவனை வழிபடுறாங்க. மாசி மகத்தன்று சிவனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு பூஜை நடைபெறும். மக நட்சத்திரக்காரர்கள் இந்த நாளில் வேண்டிக் கொள்வது ரொம்ப விசேஷம். நோய் நிவர்த்தி பெறுவதற்காக சிவன் சன்னதியில நெய் தீபம் ஏத்துகிறாங்க. வீடுகளில் வாஸ்து குறைபாடுகள் உள்ளவர்கள் குறை நீங்க சிறப்பு பூஜைகள்லாம் செய்கிறாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்கள் ராசிநாதன் சூரியனை குரு பார்க்கிறார். ஜென்மத்துல கேது சஞ்சரிக்கிறார். எனவே இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் ஏற்பட போகுது. அஷ்டம சனி ஆதிக்கம் இருக்கிறதால பெற்றோரின் உடல் நலன்ல தொல்லை ஏற்பட போகுது. பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத சிக்கல், வருமான பற்றாக்குறை ஏற்பட போகுது. எதிலும் கவனம் ரொம்ப தேவை. தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்க போகுது. தன்னிச்சையாக செயல்பட்டவங்களுக்கு பிறரை சார்ந்திருக்கும் சூழ்நிலை உருவாகலாம். விரயங்கள் அதிகரிக்கும். கவனமா இருங்க. குரு வக்ரமடைகிறாரு. மாத தொடக்கத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. சொத்து பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்கலாம். சொந்தங்களின் எதிர்ப்புகளால முடிய வேண்டிய சுபகாரியங்கள்லாம் தாமதப்பட போகுது. அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் குரு பகவான் விளங்குவதால இதுவரை முடிவடையாது இருந்த வழக்குகள்லாம் இப்போது முடிவடைய போகுது. வராதுன்னு நினைச்ச கடன் பாக்கிகள்லாம் வசூலாக சுப செய்திகள்லாம் உண்டாக போகுது. கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரமாக தான் உங்களுக்கு இருக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க நீங்க. எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. தொழில் கூடுதல் லாபம் கிடைக்கிறதோட புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரப்போகுது. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பு உண்டாக போகுது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாறுதல்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் புதிய திருப்பங்கள்லாம் ஏற்பட போகுது. பிள்ளைகளுக்குரிய திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெற போகுது. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்க போறீங்க. வாங்கிய இடத்தை விற்பதன் மூலமா எதிர்பார்த்த காட்டிலும் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு குணமறிந்து நடந்துக்குவாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றும் முயற்சி கைகூடும் உங்களுக்கு. கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட போகுது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட போறீங்க நீங்க. வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்றும் முயற்சி கை கூட போகுது. பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபம் உண்டாக போகுது. பாக பிரிவினைகள்லாம் உங்களுக்கு சுமூகமாக முடியும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல தகவல்கள்லாம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் சிறப்பாக அமைய போகுது. பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரப்போகுது. வருமானம் திருப்தி தரும் விதமாக அமையும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, டிசம்பர் ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, பதினாலு, பதினைஞ்சு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பார்த்தீங்கன்னா வயலட். மேலும் சிம்மராசியினருக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் நான்காம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். அஷ்டம சனி ராசிக்குள் கேது இருப்பது ஆகியவற்றை கடந்து மனம் நிம்மதி அடைய போகுது. மனசுல தேவையில்லாமல் இருந்த வேதனைகள், அழுத்தங்கள், குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மன மகிழ்ச்சி அடையும். பெருமாள் பகவானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி ஆரோக்கியம் மேம்பட போகுது. அதே போல உங்கள் அம்மாவின் ஆரோக்கியமும் முன்னேற்றம் அடையும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குறதுல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. நிலம், வீடு, வண்டி வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள்லாம் வாங்கும் முயற்சிகள் நல்ல செய்திகள்லாம் கிடைக்க போகுது. பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா புத பகவான் இருபதாம் தேதிக்கு முன்பு மூணாம் வீட்டில இருந்து அதுக்கு பிறகு நாலாம் வீட்லேயும் பயணிக்க போகிறார். முயற்சி ஸ்தானத்தின் அமர்வதால உங்களின் முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றம் அடைய போகுது. வெற்றி கிடைக்க போகுது. வருவாய் பெருகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை நல்லா இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் உங்களுக்கு வசூலாகும். பதவிகள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்த உறவுகள்லாம் ஒன்றிணைவாங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல ஆட்சி பலத்துடன் இருக்கிறதால தொழில் அற்புதமா இருக்க போகுது. உத்தியோகத்துல மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட தடைப்பட்ட அங்கீகாரங்கள்லாம் கிடைக்க போகுது. வியாபாரமும் செழிப்பா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதால குழந்தைகள் விஷயத்துல இருந்த கவலைகள்லாம் தீரப்போகுது. திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. பதினொன்றாம் இடத்திற்கு குரு வருவதால உங்களின் தீராத ஆசைகள்லாம் நிறைவடைய போகுது.
சுபகாரிய தடைகள்லாம் விலக போகுது. திருமணமாகாதவர்களுக்கு இந்த வாரம் நல்ல தகவல்கள்லாம் கிடைக்க போகுது. கடன் சுமையும் குறையும். பரிகாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் குறையணும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெறணும் அப்படின்னா கோயில்களுக்கு பழங்கள் வாங்கி கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். கடன் குறையணும் அப்படின்னா திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மையை பயக்கும் உங்களுக்கு. மேலும் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு மகிழ போறீங்க. இதுவரை இருந்து வந்த பதட்டங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு குறைய போகுது. தாய் தந்தை வளைவு உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவீங்க. பெற்றோரிடம் வன்மம் கொள்ளாம மனம் விட்டு பேசுறது உங்களுக்கு நல்லது. ரத்தத்தில் பரவும் நோய்கள், ரத்த அழுத்தம், கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சுப்பிரமணிய புஜங்கம் கேட்பதும் ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. பழைய கடன்கள் அனைத்தும் தீரும். முதலீடுகளை செய்து மகிழ போறீங்க நீங்க. பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியை தரும். பெற்றோர்களுக்கு ஏற்றம் ஏற்பட போகுது. அவர்கள் உங்களை தாங்கி நின்று உங்களுக்கு வேண்டிய வசதிகள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க ஊர் உலகத்தால போற்றப்பட போறீங்க. தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. படிப்பு விஷயத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாம் பனி போல விலக போகுது. பெரிய அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல யோக பலன்கள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஜென்மத்துல கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதால கோளார் பதிகத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறது நல்லது. மற்றவர்கள் மேல் உள்ள கோபத்தை உங்க துணையின் மேல காட்டாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. காதல் அமைப்பிலும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. வேண்டியவையெல்லாம் நடக்கும் காலகட்டமா இந்த மாதம் அமைய போகுது உங்களுக்கு. உங்கள் மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அதிர்ஷ்டம் செஞ்சவங்களுக்கு சிம்மராசினர் இல்லாததை நினைத்து கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. சிந்தனையை தெளிவாக வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மேலும் நன்மையை சேர்க்கும். மேலும் சிம்மராசி மகா நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கிறதுல உறுதியாக இருக்கணும் நீங்க. உங்களுக்கு கார்த்திகை மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிக்கிறதால மனசுல இனம் புரியாத குழப்பம் ஏற்பட போகுது. எடுக்கும் வேலைகள்ல இழுபறி உண்டாக போகுது. உங்கள் விருப்பத்துக்கு மாறாக உடன் இருக்கிறவங்க செயல்பட போறாங்க. குடும்பத்திலும் எதிர்பாராத நெருக்கடிகள்லாம் வந்து போக போகுது. உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் புதிய நட்புகளால பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. சட்டத்துக்கு புறமான வேலைகளையும் உங்களை அறியாம ஈடுபடக்கூடிய நிலைமை ஏற்படும். அதன் காரணமா வழக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படலாம். கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே விரிசல்கள்லாம் உண்டாக போகுது. குடும்பத்துல ஒருவர் விட்டு ஒருவருக்கு நோய் ஏற்படும் வாய்ப்பு உண்டாகியிருக்கு. உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேரும். அடிப்படை தேவைகள்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். பொன் பொருள்லாம் சேரும். உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. மாதத்தின் பிற்பகுதியில் திட்டமிட்டு நீங்க செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க போறீங்க. வராம இருந்த பணமெல்லாம் வந்து சேரப்போகுது. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது.
சந்திராஷ்டமம் நாள் கேட்டிங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது. அதிர்ஷ்ட நாட்கள்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, டிசம்பர் ஒன்று, ஏழு, பத்து. பரிகாரமாக நீங்கள் கோணியம்மனை வழிபட குறையெல்லாம் தீரும், நன்மைகள் நடக்கும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சியை மேற்கொண்டு முன்னேறுவதில் ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. நவம்பர் இருபத்தி ஏழு வரை சுக்கிர நெருக்கடிகள்ல இருந்து உங்களை மீட்டெடுப்பார். எதிர்பார்த்த பணமெல்லாம் வந்து சேரும். ஆடை ஆபரணம், நவீன பொருட்கள்லாம் சேரப்போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் விலகப் போகுது. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாக போகுது. சிலர் புதிய வாகனம் வாங்குவாங்க. டிசம்பர் ஆறு வரை சுகம் பாக்கியஸ்தானங்களின் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாக போகுது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தாய் தந்தையரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றி பெறும் உங்களுக்கு. அதே நேரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். வேலை அலைச்சல் காரணமாக உடலில் எதிர்பாராத சங்கடங்கள்லாம் தோன்ற போகுது. மருத்துவ செலவுகள் ஏற்படும். விவசாயிகளுக்கு வேலைப்பளு உண்டாகும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு விழிப்புடன் செயல்படுவது அவசியம். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செய்யணும். முதலீட்டுக்கு ஏற்ற ஆதாயம் எல்லா விஷயங்களில் ஆர்வம் காட்ட வேண்டாம். சப்தம சனி ராகு சஞ்சாரத்தால் கூட்டுத் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்பட போகுது. பணியில் கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு நிலைமை மாறும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட தோன்றும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. புதியவர்களிடம் விலகி இருக்கிறது சங்கடம் ஏற்படாம போகும் உங்களுக்கு. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை கூடும். சந்திராஷ்டம நாள் உங்களுக்கு நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, டிசம்பர் ஆறு, பத்து, பதினைந்து. பரிகாரமாக நீங்கள் செல்வ விநாயகரை வழிபட சங்கடங்கள்லாம் தீரும். பணப்புழக்கம் ஏற்படும். மேலும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே தனித்துவமாக செயல்படும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சூரியன் சுகஸ்தானமான நான்காம் இடத்துல சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு வேலைப்பளுவும் நெருக்கடியும் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நேற்று வரை நன்றாக சென்று கொண்டிருந்த வேலைகளிலும் பின்னடைவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமெல்லாம் ஏற்பட போகுது. பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லைன்னு நிலை ஏற்பட போகுது. இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள்ள கேது சப்தமஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் என்ற சஞ்சார நிலை ஒவ்வொன்றிலும் போராடி வெற்றி பெற வேண்டிய நிலையை உண்டாக்குது. புடம் போட்ட தங்கமாக உங்களை மாற்றும். நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்பதை புரிந்து கொள்ளும் நிலைமை உங்களுக்கு உண்டாகும்.
குடும்பத்திற்குள் வீண் பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும். டிசம்பர் ஆறு முதல் உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியான புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எல்லாவற்றையும் புத்திசாலித்தனத்தோட சமாளிப்பீங்க. நீங்கள் எதை செய்யறது எதை தவிர்க்கிறதுன்னு புத்தி ஏற்படும். வீண் விவகாரங்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. வங்கியில கேட்டிருந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரப்போகுது. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகள், வியாபாரிகள் மாதம் முழுவதும் கவனத்தோட செயல்படுறது நல்லது. சந்திராஷ்டமம் உங்களுக்கு டிசம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, இருபத்தி எட்டு, டிசம்பர் பத்து. பரிகாரமாக நீங்கள் சிவபெருமானை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். தடைகள்லாம் தகர்ந்து போகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.